அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹுவின் அளப்பெரும் கருணை மாபெரும் கிருபை இஜும்மா தினத்திலே அவருடைய இல்லத்திலே ஜும்மா தின கடமைகளை நிறைவேற்றுவதற்காக நம்மை எல்லாம் ஒன்று குழும செய்திருக்கின்றான். நல்ல செய்திகளை சொல்லிய வண்ணம் செயல்பட எனக்கும், செவிதாழ்த்தி கேட்கின்ற வண்ணம் செயல்பட உங்களுக்கும் அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அகிலங்கள் அனைத்தையும் படைத்து வளர்த்து பரிபக்குவப்படுத்தி காக்கின்ற ஏக இறைவனாகிய அல்லாஹு ரப்புல் ஆலமீனை நான் போற்றி புகழுகின்றேன். அவன்தான் வானங்களையும் பூமியையும் அவை இரண்டுக்கும் மத்தியில் உள்ளவற்றையெல்லாம் எவ்வித முன்மாதிரியுமின்றி யாருடைய எதுவுடைய உதவியுமின்றி தன்னந்தனியாக படைத்தான். படைத்தவைகள் பிரமாண்டமானவைகளானாலும் அற்பமானவைகளானாலும் அவைகளை வெறுமனே விட்டுவிடாமல் அவைகளுக்கு வேண்டியவற்றை வழங்கி தவணை வரை துல்லியமாக நிர்வகித்து வருகின்றான். காத்தலும் படைத்தலும் காத்தலும் அழித்தலும் அவனுக்கே உரியதல்லவா? அவன் சதாவும் காரியத்திலே இருந்து கொண்டிருக்கின்றான். மனித அறிவு வீச்சுக்கு அப்பாற்பட்ட மகத்தான ஆற்றல்களை தன்னகத்தே கொண்ட அந்த மாபெரும் நுட்பமான படைப்பாளனை நான் மீண்டும் மீண்டும் போற்றி புகழ்கின்றேன். உயிரினம் மேலான நபிகள் நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தவர்கள் மீதும் அவர்களுடைய தோளோடு தோள் ஒட்டி நின்று சத்தியத்திற்கு சான்று பகர்ந்த சத்திய தீனுல் இஸ்லாமிய மார்க்கத்திற்காக தங்களை அர்ப்பணிக்க முன்வந்த உத்தம தோழர்களான சஹாபா பெருமக்கள் மீதும் அவர்களை தொடர்ந்து வந்த தாபியீன்கள், தபஉ தாபியீன்கள், இன்னும் அல்லாஹுவையும் இறுதி நாளையும் உறுதியாக நம்பிக்கை கொண்டு அந்த நம்பிக்கையின் அடிப்படையில செயல்படக்கூடிய நம் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அருளும் அபிவிருத்தியும் என்றென்றும் என்ற அளவட்டமாக என்று பிரார்த்தித்தவனாக ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பைத்துல்மாலின் முக்கியத்துவம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய தூதர் மூலமாக பைத்துல்மால் என்று ஒன்றை ஏற்படுத்தி அதன் மூலமாக இருப்பவர்களிடம் வசூல் செய்து இல்லாதவர்களுக்கு வழங்கக்கூடிய ஒரு நிலை.
இபாதத்துகளிலே இந்த இபாதத்து, இந்த வணக்க வழிபாடு வித்தியாசமானது. அல்லாஹ்வை நம்பி, வானவர்களை நம்பி, வேதங்களை நம்பி, அந்த வேதங்கள் வழங்கப்பட்ட இறை தூதர்களை நம்பி, இன்ப துன்பம் எதுவென்றாலும் அல்லாஹுடைய கதிரிலே முன்னாலேயே பதியப்பட்டிருக்கிறது என்ற விதியை நம்பி, மரணத்திற்கு பிறகு வாழ்க்கை இருக்கிறது, மறுமை இருக்கிறது என்பதை உறுதியாக நம்பிக்கை கொண்டு அதை மனப்பூர்வமாக ஏற்று நம்பி அதன் அடிப்படையிலே செயல்படக்கூடிய செயல்பாடுகள். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், தொழுகை, நோன்பு, ஹஜ்ஜி, ஜக்காத். ஆக உள்ளத்தால் உறுதி கொண்டு உடலால் இபாதத்துகள் செய்யக்கூடிய விஷயத்தில் தொழுகையையும் நோன்பையும் ஹஜ்ஜையும் நாம் மன ரீதியாக உடல் ரீதியாக அல்லாஹுக்கு உகந்த முறையிலே செய்து வருகிறோம். ஆனால் இந்த ஜக்காத் என்பது சற்று வித்தியாசமானது. பொருளாதார வணக்கம். பொருளாதாரத்திலே யார் தங்களுடைய வணக்கத்தை செலுத்துகிறார்கள், அதன் மூலம் அவர்கள் ஈடேற்றம் பெறுகிறார்கள் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சோதிப்பதற்காகவே பொருளாதாரத்தை தந்திருக்கின்றனர். அந்த பொருளாதாரம் சரியான முறையில பொருளாதாரம் கிடைக்கப்பெற்றவர்களால் ஏழைகளுக்குரியது வழங்கப்பட வேண்டும். உதாரணத்திற்கு ஒருத்தரிடம் ஒரு 10 லட்சம் ரூபாய் இருக்கிறது, ஒரு வருடம் பூர்த்தியாகிவிட்டது, அவருக்கு 25,000 ரூபாய் ஏழை வரியாக மார்க்க வரியாக அதை செலுத்த வேண்டும். அப்படி அவர்கள் அதை செலுத்தவில்லை என்றால் அதன் காரணமாகவே அவர்களுக்கு நரகம் இருக்கிறது. மேலதிகமாக நீங்கள் சதக்காவையும் செய்ய வேண்டும். ஆனாலும் இந்த கடமையான அந்த ஜக்காத்தை அவசியம் கொடுத்து வர வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான் திருமறை குர்ஆனிலே, வல்லதீன யக்னிசூன ஸஹப வல் ஃபித்தத வலா யுன்ஃபிகூனஹா ஃபீ சபீலில்லாஹ் ஃபபஷ்ஷிர்ஹும் பிஅதாபின் அலீம். எவர்கள் பொன்னையும் வெள்ளியையும் அது சார்ந்த நோட்டுகளையும் சேமித்து வைத்துக் கொண்டு அவற்றை அல்லாஹ்வின் பாதையில் செலவிடாமல் இருக்கின்றார்களோ நபியே, இறை தூதரே, அவர்களுக்கு நோவினை செய்யும் வேதனை உண்டு என்று நற்செய்து கூறுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். இந்த நோவினை செய்யும் வேதனை நற்செய்தியா? அல்லாஹ் அதை ஏகத்தாளமாக கூறுகிறார். நான் கொடுத்தேன், கொடுத்து விட்டு எல்லாவற்றையும் நீ கொடு என்று சொல்லவில்லை. ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுக்க சொல்கிறேன், அதை பைத்துல் மாலிலே ஒப்படைக்க சொல்கிறேன். அதையும் அவர்கள் கொடுக்கவில்லை என்று சொன்னால் அவர்களுக்கு நோவினை உண்டு என்று நன்மாராயம் கூறுவீராக. நோவினை செய்யும் வேதனை உண்டு என்று நன்மாராயம் கூறுவீராக. நபியே, அவர்களுக்கு நீர் அந்த நாளை நினைவூட்டுவீராக. எந்த நாளை? மறுமை நாளை. அந்த நாளில் நரக நெருப்பில் இந்த பொன்னும் வெள்ளியும் காய்ச்சப்பட்டு அதை கொண்டு அவர்களுடைய நெற்றிகளிலும் அவர்களுடைய விழாப்புறங்களிலும் முதுகுகளிலும் சூடு போடப்படும். இன்னும் இதுதான் நீங்கள் உங்களுக்காக சேமித்து வைத்த சுகமான வேதனை என்று சொல்லப்படும். இதுதான் நீங்கள் உங்களுக்காக சேமித்து வைத்தது. ஆகவே நீங்கள் சேமித்து வைத்ததை சுவைத்து பாருங்கள், சுவைத்து பாருங்கள் என்று சொல்லப்படும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கரெக்டான முறையிலே அந்த தான தர்மங்களை வழங்கிவிட வேண்டும். அதற்கென்றுதான் பைத்துல்மால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. தர்மங்களை பொறுத்தவரையிலும் நீங்கள் வெளிப்படையாக செய்யுங்கள். இன்னும் 4 பேரை அந்த தர்மத்தை செய்ய வைக்கும். நீங்கள் பைத்துல் மாலிலே ஒப்படைக்கும் போது நாமே பெரிய பணக்காரராக வசதியாரராக இருக்கின்றோம், நம்மை விட சாதாரணமான நடுத்தர வசதி வாய்ப்புள்ளவர்கள் அல்லாஹுவையும் இறுதி நாளையும் உறுதியாக நம்பி ஏழைகளுக்கு பயனளிக்க வேண்டும் என்பதற்காக அந்த பைத்துல் மாலிலே கொண்டு வந்து ஒப்படைக்கும் போது நாம் ஏன் ஒப்படைக்க கூடாது என்று இன்னும் சில பேர்களை அது தர்மம் செய்ய தூண்டும். சில பேர்கள் ரியா என்ற தற்புகழ்ச்சி தற்பெருமை வந்துவிடும் என்றால் அதை நீங்கள் ரகசியமாக கொடுக்கலாம். எது எப்படி இருந்தாலும் சதக்காக்களை நீங்கள் அதிகமாக உங்களுடைய உறவினர்களுக்கும் உங்களை சேர்ந்தவர்களுக்கும் அதிகமாக கொடுக்க வேண்டும். ஜக்காத்தை பொறுத்தவரை அது பைத்துல் மாலிலே தான் ஒப்படைக்கப்பட வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனிலே 9வது அத்தியாயம் 60வது வசனத்திலே கூறுகின்றன.
இன்னம ஸதகாத்து லில் ஃபுகரா வல் மசாகீனி வல் ஆமிலீன அலைஹா வல் முஅல்லஃபதி குலூபுஹும் வஃபி ரிகாபி வல் காரிமீன வஃபி சபீலில்லாஹ் வஃபி சபீலில்லாஹி வப்னி ஸபீல் ஃபரீதத்தன் மினல்லாஹ் வல்லாஹு அலீமுன் ஹகீம். ஜக்காத் என்னும் தானங்கள் வறியவர்களுக்கும் ஏழைகளுக்கும் அதற்காக வசூல் செய்வது, கணக்கிடுவது போன்ற வேலைகளில் உழைப்பவர்களுக்கும், எவர்களுடைய இதயங்கள் இஸ்லாத்தின்பால் ஈர்க்கப்படுகின்றதோ, அவர்கள் இஸ்லாத்தை நோக்கி வர இருக்கின்றார்களோ அவர்களுக்கும், அடிமைகளை விடுதலை செய்வதற்கும், கடன் பட்டிருப்பவர்களுக்கு கடனை நிவர்த்தி செய்வதற்கும், ஃபீ சபீலில்லாஹ் அல்லாஹுடைய பாதையில், அது போராக இருக்கலாம் அல்லது வேறு வேறு காரியங்களாக இருக்கலாம், அந்த ஃபீ சபீலில்லாஹ் அல்லாஹுடைய பாதையிலும் வழிபோக்கருக்கும் உரியவை. இது அல்லாஹ் விதித்த கடமையாகும். அல்லாஹ் யாவையும் நன்கறிபவன், மிக்க ஞானம் உள்ளவர் என்று அல்லாஹ் கூறுகின்றான். ஆகவே இது பொருளாதார வணக்கம், கடமையாக்கப்பட்ட கடமை. சில பேர்களை நாம் பார்ப்போம், இரவிலும் பகலிலும் நின்று நின்று வணங்கக்கூடியவர்கள் இருப்பார்கள், அதிகமாக இபாதத் செய்யக்கூடியவர்கள் இருப்பார்கள். அவர்களுக்கு அல்லாஹ் பொருளை வழங்கியிருந்தால் அந்த பொருளிலே கஞ்சத்தனம் செய்வார்கள். அல்லாஹுக்கு உகந்த முறையிலே இந்த பொருளாதாரத்திலும் அவர்கள் சரியான முறையிலே நடந்தால்தான் அவர்களுக்கு சொர்க்கம் இருக்கிறது. செல்வம் என்பது கொடுக்கப்பட்டிருப்பதெல்லாம், பிள்ளை செல்வங்கள் கொடுக்கப்பட்டிருப்பதெல்லாம் ஒரு சோதனை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்ரா என்று சொல்லக்கூடிய விண்ணேகுதல் மிஅராஜ் பயணத்தின் போது அவர்களுக்கு சொர்க்கம் எடுத்து காட்டப்பட்டது. அங்கே ஏழைகளை அதிகமாக பார்த்தேன் என்கிறார்கள். நரகம் எடுத்து காட்டப்பட்டது. செல்வந்தர்களையும் பெண்களையும் அங்கே அதிகமாக கண்டேன் என்று சொல்கிறார்கள். பெண்களை உங்களுடைய நகைகளை கொடுத்து நீங்கள் நரக நெருப்பிலிருந்தும் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய தர்மங்களை செய்து நீங்கள் உங்களை நரக நெருப்பிலிருந்தும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்றார். உடனே கழுத்தில் இருந்தது காதில் இருந்ததெல்லாம் கழட்டி பைத்துல் மாலிலே அந்த பெண்கள் சேர்த்தார்கள் அந்த உரையை கேட்டவுடன் என்பதையெல்லாம் நாம் பார்க்கின்றோம். ஆகவே இந்த இபாதத்தை எவர் ஒருவர் சரியான முறையில நிறைவேற்றவில்லையோ அதன் காரணமாகவே அவர் நரகம் செல்ல வேண்டியிருக்கும். அல்லாஹ் பல இடங்களிலே இதைத்தான் சொல்லி காட்டுகின்றான். எவ்வாறு சொல்கிறான் என்று சொன்னால், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துல்ஹிக்கும் அம்வாலிக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லாஹ் வ மன் யஃஅல் ஸாலிக ஃபஉலாயிக ஹுமுல் காசிரூன். இறை நம்பிக்கையாளர்களே, உங்கள் செல்வமும் பணம் காசு, உங்கள் செல்வமும் உங்களுடைய மக்களும் அல்லாஹ்வின் நினைப்பை விட்டு உங்களை பராமுகமாக்கி விட வேண்டாம். சேர்க்கணும், பிள்ளைகளுக்காக சேர்க்கணும், எதிர்காலத்துக்காக சேர்க்கணும், திட்டமிட்டு சேர்க்கணும். அதிலே நீங்கள் பராக்காக்கி விட வேண்டாம். எது? பிள்ளைகளும் உங்களுடைய செல்வங்களும் அல்லாஹுடைய நினைப்பை விட்டு, அல்லாஹ் விதித்திருக்கின்ற கடமைகளை நிறைவேற்றுவதை விட்டும் உங்களை பராமுகமாக்கி விட வேண்டாம். எவர் இவ்வாறு செய்கிறாரோ நிச்சயமாக அவர்கள் தான் நஷ்டமடைந்தவர்கள். وَأَنْفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ مِنْ قَبْلِ أَنْ يَأْتِيَ أَحَدَكُمُ الْمَوْتُ فَيَقُولَ رَبِّ لَوْلَا أَخَّرْتَنِي إِلَى أَجَلٍ قَرِيبٍ فَأَصَّدَّقَ وَأَكُن مِّنَ الصَّالِحِينَ. உங்களில் ஒருவருக்கு மரணம் வரும் முன்னரே, உங்களில் ஒருவருக்கு மரணம் வரும் முன்னரே நாம் உங்களுக்கு அளித்த பொருளில் இருந்து தான தர்மம் செய்து கொள்ளுங்கள். அவ்வாறு செய்யாது மரணிக்கும் சமயம் என் இறைவனே, என்னுடைய தவணை எனக்கு சிறிது பிற்படுத்தக்கூடாதா? அப்படியாயின் நீ பிற்படுத்தினால் நானும் தான தர்மம் செய்து சாலிஹான நல்லவர்களில் ஒருவனாக ஆகிவிடுவேனே என்று அந்த வசதி படைத்தவர் செல்வந்தர் மரண தருவாயிலே அல்லாஹ்விடம் இறைஞ்சுவார், கெஞ்சுவார். 100 லட்சம் கொடுத்திருக்கான் அல்லாஹ், 1 கோடி, ஒரு 2.5 லட்சத்தை கொடுக்க கூடாதா? எல்லாவற்றையும் போட்டுவிட்டு இப்பொழுது மரணமடைய போகின்ற நேரத்திலே நான் தான தர்மங்களை செய்ய வேண்டும், எனக்கு அவகாசம் கொடு என்று கேட்டான். அல்லாஹ் கொடுத்ததில 2.5%, 40க்கு 1, 100க்கு 2.5, இதுதான் கடமை. அதுக்கு மேல மேலதிகமாக கொடுக்கக்கூடிய நம்முடைய பாவங்களை அழிக்கும், நம்மை நரகிலிருந்து பாதுகாக்கும், நம்மை சொர்க்கத்திலே உயர்ந்த தோழர்களோடு வைக்கும். ஆனால் கடமை நிறைவேற்றப்பட்டு விட வேண்டும். கடமையை நிறைவேற்றுவதனால் எவரும் தெருவிலே நின்று ஒன்றுமில்லாதவராக ஆகிவிடுவதில்லை. அல்லாஹ் கொடுத்திருக்கின்ற அதிலிருந்து, ஏனென்றால் அல்லாஹ் ஏழைகளையும் படைத்திருக்கிறான், பணக்காரர்களையும் படைத்திருக்கிறான். தேவை உள்ளவர்கள் அந்த தேவைகளை பெற்றுக் கொள்வதற்காகத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பைத்துல் மாலை ஏற்படுத்தினார். இருப்பவர்களிடம் வசூல் செய்து அதை இல்லாதவர்களுக்கு வழங்கினார்கள். இப்பொழுது மரண தருவாயிலே ஒரு பணக்காரர், எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடு, நான் நன்றாக தான தர்மங்களை செய்துவிட்டு வந்து விடுகிறேன் என்பார். வலன் யுஅக்கிரல்லாஹு நஃப்ஸன் இதா ஜாஅ அஜலுஹா வல்லாஹு ஹபீரும் பிமா தஅமலூன். ஆனால் அல்லாஹ் எந்த ஒரு ஆத்மாவுக்கும் அதன் தவணை வந்துவிட்டால் அதனை பிற்படுத்த மாட்டான். ஒரு நாளிகை முந்தாது, ஒரு நாளிகை பிந்தாது. நீங்கள் செய்பவற்றை எல்லாம் அல்லாஹ் நன்கறிந்தே இருக்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பொருளாதாரத்தின் மூலமாக பெரும் சோதனை வைத்திருக்கின்றான். அந்த சோதனைகளையும் பொருளாதாரம் கிடைக்கப்பட்டவர்கள் வெற்றி பெற வேண்டும். கஞ்சத்தனத்தை குறித்து நான் உங்களை எச்சரிக்கின்றேன். முந்தைய சமுதாயங்களை அழித்தது அந்த கஞ்சத்தனம் தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். ஆகவே பொருளாதாரத்தை முறையாக அல்லாஹ் வழங்கியதிலிருந்து நாம் நம்முடைய பங்கை கொடுத்து விட வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஜக்காத்தை வசூலித்திருக்கின்றார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அமீருல் மோமினீனாக இருக்கும்போது, ஜனாதிபதியாக இருக்கும்போது அவர்கள் என்ன செய்தார்கள்? ஒருவரை அனுப்புகிறார்கள். அஸ்ஸாயிதி அல் மாலிகி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், அவர்கள் தான் அனுப்பப்பட்டவர்கள். ஜக்காத்தை வசூலிக்கும் அதிகாரியாக என்னை நியமித்தார்கள். நான் அந்த பணியை முடித்துவிட்டு வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் ஜக்காத்து பொருட்களை ஒப்படைத்த போது எனக்கு ஊதியம் கொடுக்க உத்தரவிட்டார்கள். அப்போது நான் இந்த வேலையை அல்லாஹிற்காகவே செய்தேன், எனக்குரிய ஊதியம் அல்லாஹ்விடமே இருக்கிறது என்று சொன்னேன். அதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பின்வருமாறு கூறினார்கள், நீங்களாக கேட்காமல் உங்களுக்கு ஏதேனும் வழங்கப்பட்டால் அதை நீங்கள் பெற்றுக் கொள்ளுங்கள். இதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வழங்கினார்கள். என்னை விட தேவை உடையவர்களுக்கு இதை கொடுக்கலாமே என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னபோது, நீங்கள் அதை எதிர்பார்க்கவில்லை, நீங்களாக கேட்கவில்லை, உங்களுக்கு வருகிறது என்றால் அதை நீங்கள் வாங்கிக் கொள்ளுங்கள், அதை நீங்கள் உபயோகப்படுத்துங்கள், இல்லைன்னு சொன்னா தர்மம் செய்து விடுங்கள், நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் நான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் ஜக்காத்து வசூலிப்பவனாக இருந்தேன். அதற்காக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு ஊதியம் வழங்கினார்கள். நீங்கள் சொன்னதை போன்றே நானும் சொன்னேன். அப்போது என்னிடம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்களாக கேட்காமல் ஏதேனும் உங்களுக்கு நீங்கள் செய்த பணிக்காக வழங்கப்பட்டால் அதை நீங்கள் வாங்கிக் கொள்ளுங்கள், தர்மமும் செய்யுங்கள் என்று சொன்னார். ஆக அந்த அளவுக்கு இந்த ஜக்காத்தை வசூலிப்பவர்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்க வேண்டும் என்கிறார். 8 சாராரில ஜக்காத்தை வசூலிக்கக்கூடியவருக்கும் அது கொடுக்கப்பட வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளையிடுகிறார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை யமன் நாட்டின் நீதி நிர்வாகத்தை கவனிக்க கவர்னராக அனுப்பி வைத்த போது சொன்னார்கள். முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் வேதக்காரர்களில் ஒரு சமூகத்தாரிடம் செல்கின்றீர்கள் யமனுக்கு.
அவர்களிடம் நீங்கள் செல்லும் போது அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை என்றும் நான் அல்லாஹ்வின் தூதர் என்றும் உறுதிமொழி அளிக்கும்படி அவர்களிடம் அழைப்பு விடுங்கள். இதற்கு அவர்கள் கட்டுப்பட்டால் அல்லாஹ் அவர்கள் மீது ஒவ்வொரு நாளும் 5 நேர தொழுகைகளை கடமையாக்கியுள்ளான் என்று அவர்களுக்கு தெரிவியுங்கள். இதற்கும் அவர்கள் கட்டுப்பட்டால் அவர்கள் மீது அல்லாஹ் ஜக்காத் என்னும் கட்டாய தர்மத்தை கடமையாக்கியுள்ளான் என்றும் அது அவர்களில் செல்வர்களிடமிருந்து பெறப்பட்டு, அது அவர்களில் செல்வந்தர்களிடமிருந்து பெறப்பட்டு ஏழைகளுக்கு வழங்கப்பட வேண்டும் என்றும் அவர்களுக்கு தெரிவியுங்கள். இதற்கும் அவர்கள் கட்டுப்பட்டால் அவர்களிடம் ஜக்காத் வசூலிக்கும் போது நியாயமாக நடந்து கொள்ளுங்கள். அவர்களின் செல்வங்களில் நடுத்தரமானவற்றை விடுத்து உயர்ந்தவற்றை எடுத்துக்கொள்ள வேண்டாம் என என்னை எச்சரித்தார்கள். ஏன் எச்சரித்தார்கள் என்று சொன்னால், அநீதி இழைக்கப்பட்டவரின் பிரார்த்தனையை அஞ்சிக் கொள்ளுங்கள். எவர் அநியாயம் செய்யப்படுகிறாரோ அவருடைய பிரார்த்தனை நேராக அரிசி சென்றடையும். அவருக்கும் அந்த பிரார்த்தனைக்கும் அரிசிக்கும் இடையே எந்த தடையும் கிடையாது. ஆகவே நீங்கள் நீதமாக நடந்து கொள்ளுங்கள். என்ன ஜக்காத்தோ அதை பெற்றுக் கொள்ளுங்கள். அவர்களாக மனம் ஓந்து கூடுதலாக தந்தால் அது வேறு. இல்லை இவ்வளவு இருக்கிறது, இதை நீத்தா அதை நீத்தா என்று அவர்களுடைய உயர்ந்த பொருள்களை நீங்கள் வாங்கி அவர்களுக்கு அநீதி இழைத்து விடாதீர்கள் என்பது உட்பட. ஏனென்றால் இவர்கள் கவர்னர், இவர்கள் சொன்னதை இந்த மக்கள் கேட்பார்கள். அப்படி இருந்தும் அவ்வாறு சொல்லுகிறார்கள். ஆக இந்த பைத்துல் மாலை ஏற்படுத்தி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பலரையும் இருப்பவர்களிடம் வாங்கி வர செய்து இல்லாதவர்களுக்கு அதை கொடுக்க செய்தார். இதிலே ஒரு பெரும் நன்மை இருக்கிறது. வாங்குபவர்களுக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். அந்த ஜக்காத்தை பெறுகிறார்களே, தான தர்மங்களை பெறுகிறார்களே, அவர்களுக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்படாது. ஒரு செல்வந்தர்களிடம் நேரடியாக பெறும்போது அவர்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். அதே நேரத்தில் உயர்ந்த கை எது மேலே இருக்கிறது தான் கொடுக்கக்கூடிய கை உயர்ந்த கை, கீழே இருப்பது தாழ்ந்த கைன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். இந்த விஷயத்தில எவர்கள் பைத்துல் மாலிலே ஒப்படைக்கிறார்களோ அவர்கள் ஒப்படைப்பதன் மூலமாக அவர்களுக்கு அந்த ரியா என்ற தற்பெருமையோ தற்புகழ்ச்சியோ, நான் இன்னாருக்கு கொடுத்தேன் பாருங்க எப்படி போகிறார், என்னிடத்துல இருந்து உதவி வாங்கி கொண்டு என்று கொடுத்த பிறகு நோவினை செய்யாமல் சொல்லால் அவர்களை துன்புறுத்தாமல் இருப்பதற்கு இது சரியான வழி என்றுதான் பைத்துல்மால் ஏற்பாடு செய்யப்பட்டது. ஆகவே கொடுப்பவர்களுக்கும் அந்த கொடுத்ததுடைய நன்மை முழுமையாக கிடைப்பதற்கும் வாங்குபவர்களுக்கும் அந்த பயனாளிகளுக்கும் ஒரு தாழ்வு மனப்பான்மை இல்லாமல் அல்லாஹ் விதித்த கடமையை செல்வந்தர்கள் நிறைவேற்றுகிறார்கள், பயனாளிகளான நமக்கு பைத்துல் மாலிலிருந்து தருகிறார்கள் என்ற அந்த எண்ணமும் ஏற்படுவதற்கு இந்த பைத்துல் மால் கட்டமைப்பு மிக மிக அவசியமானது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அன்பானவர்களை, கண்ணியத்திற்குரியவர்களை, செல்வமும் பிள்ளைகளும் இவ்வுலக வாழ்க்கையின் அலங்காரங்களே ஆகும். என்றும் நிலைத்து நிற்கக்கூடிய நற்கருமங்களே உம்முடைய இறைவனிடத்தில் நன்மை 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 பலனுடையதாகவும் அவனிடத்தில் நம்பிக்கையும் ஆதரவும் வைக்கக்கூடியதாகவும் இருக்கின்றன. சொல்லுவார்கள், என்னுடையது என்னுடையது என்னுடையது. எது உங்களுடையது? எதுவுமே உங்களுடையது கிடையாது. நீங்கள் உண்டு கழித்தது உங்களுடையது, உடுத்தி கிழித்தது உங்களுடையது, கொடுத்து மகிழ்ந்தீர்களே, கொடுத்து உங்களுக்காக மறுமைக்காக சேமித்துக் கொண்டீர்களே, அது உங்களுடைய. இதை தவிர மற்றதை நீங்கள் பிறருக்காக விட்டு செல்கிறீர்கள். அது உங்களுடைய குடும்பத்தினர் வாரிசுகளாக இருக்கலாம். உங்களுக்கு அதில் எந்த விதமான பாதியமும் இல்லாமல் தவணை முடிந்தவுடன் அத்தனையும் போட்டுவிட்டு செல்ல இருக்கின்றீர்கள். உங்களுடைய ஜக்காத்துகளை பைத்துல் மாலிலே சரியாக ஒப்படைத்து விடுங்கள். அப்படி இல்லை என்றால் அது ஒரு பெரிய அல்லாஹுடைய கட்டளையை, கடமையை நிறைவேற்றாத குற்றத்தை நமக்கு ஏற்படுத்தி தந்துவிடும். இன்னும் இந்த மூன்று விஷயங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். ஒருவர் இறந்து விட்டால் அவருடைய பொருளாதாரமோ அவருடைய சொத்து சுகமோ வராது. இரத்த சம்பந்தமான உறவுகள், உறவினர்கள் வருவார்கள். அவர் சம்பந்தப்பட்ட செல்வாக்கு அது வரும். மூன்றாவதாக இவர் செய்த நன்மையோ தீமையோ வரும். அடக்கம் செய்த பிறகு இரண்டு திரும்பிவிடும். அவரோடு இருக்கக்கூடியது அவர் பார்த்த தொழுகை, அவர் தொழுத தொழுகைகள், அவர் தான தர்மங்கள், அவருடைய நோன்புகள், அவர் குர்ஆன் ஓதியது, இப்படி என்னென்ன நன்மைகள் அவருக்கு இருக்குமோ அது இருக்கும். அதையெல்லாம் விட்டுவிட்டு அவர் பாவங்களையே செய்து கொண்டிருந்தால் அந்த பாவங்கள் அவரோடு இருக்கும். ஏழை சஹாபாக்கள், அவர்களுக்கும் நிறைய தர்மம் செய்ய வேண்டும் என்ற ஆர்வம். காலையிலிருந்து மாலை வரை உழைப்பார்கள். குறுகலான கொஞ்சம் கூலிதான் கிடைக்கும், அதை தர்மம் செய்வார். அதை பார்த்து முனாஃபிகள் இவ்வளவு அற்பமானது அல்லாஹ்வுக்கு தேவையா என்பார்கள். வசதி படைத்த சஹாபாக்கள் நிரப்பமாக கொடுப்பார்கள். இவர் முகஸ்துதிக்காக கொடுக்கிறார், பலரும் பாராட்ட வேண்டும் என்பதற்காக கொடுக்கிறார் என்பார்கள். ஒவ்வொன்றிலும் உள்நோக்கம் கற்பிக்கக்கூடியவர்களாக முனாஃபிக்கள், நயவஞ்சகர்கள் இருந்தார்கள். ஏழை சஹாபாக்கள் வந்து கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, நாங்களும் தொழுகிறோம், வசதி படைத்தவர்களும் தொழுகிறார்கள், நாங்களும் நோன்பு வைக்கிறோம், அவர்களும் நோன்பு வைக்கிறார்கள். இது அல்லாமல் அவர்கள் தங்களுக்கு கிடைக்கப்பட்ட செல்வத்தால் அதிகமாக தர்மம் செய்து ஜக்காத்தை கொடுத்து இன்னும் நன்மைகளால் கூடி போய் விடுகிறார்களே, நாங்கள் என்ன செய்வது? அப்படியா ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் சுப்ஹானல்லாஹ் 33 தடவை, அல்ஹம்துலில்லாஹ் 33 தடவை, அல்லாஹு அக்பர் 34 தடவை என்று சொல்லுங்களேன், உங்களுக்கு அந்த நன்மை கிடைக்கும் என்றார்கள். இதை கேள்விப்பட்ட பணக்கார சஹாபாக்களும் அதை சொல்ல ஆரம்பித்து விட்டார். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்த அந்த ஏழை சஹாபாக்கள், நாங்க சொல்றதை அவங்களும் சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. அப்படியானால் செல்வம் ஒரு சோதனை. அந்த செல்வத்தின் மூலமாக நரகம் செல்லக்கூடியவர்களும் இருக்கிறார்கள், அந்த செல்வத்தின் மூலமாக சொர்க்கத்திலே உயர்ந்த தரஜாவை பெறக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். ஆகவே அல்லாஹ் சிலரை மேன்மையாக்கி வைத்திருக்கிறான். அப்படி மேன்மையாக்கப்பட்டவர்களாக இந்த செல்வந்தர்கள் இருக்க வேண்டும் என்று சொன்னால், வசதி வாய்ப்புள்ளவர்கள் இருக்க வேண்டும் என்று சொன்னால், பைத்துல் மாலிலே தங்களுடைய ஜக்காத்தை மேலதிகமாக சதக்காவை செய்ய வேண்டும். அது நமக்கு இந்த உலக வாழ்க்கையிலேயே தர்மம் தலைகாக்கும் என்று சொல்லுவார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதன் மூலமாக நிறைய நன்மைகளை நமக்கு வைத்திருக்கிறார். இந்த உலகிலே ஏற்படக்கூடிய துன்பங்களிலிருந்தும் இந்த ஜக்காத்து சதக்கா நம்மை பாதுகாக்கும். ஆகவே பொருளாதாரத்தை சேமித்து வைத்துக் கொண்டு அதை எண்ணி பார்த்து கொண்டு அதை சேர்ப்பதிலேயே ஆர்வமாக அல்ஹாக்குமுத்தகாசோ ஹத்தா துருத்துமுல் மகாபிர், பொருளாதாரத்தை சேர்க்கக்கூடிய அந்த ஆசை, பேராசை அல்லாஹ்வை விட்டு உங்களை பராக்காக்கி விட்டது. எதுவரையிலும் நீங்கள் மண்ணறைகளை சந்திக்கும் வரையிலும், கபரை சந்திக்கும் வரையிலும் இந்த பொருளை தேட வேண்டும், தேட வேண்டும், தேட வேண்டும் என்று தேடி தேடி எல்லாவற்றையும் போட்டுவிட்டு இப்பொழுது தனிமையிலே வந்து விட்டீர்களா? அறிவுள்ளவர்களாக இருந்தால் இப்படி செய்திருப்பீர்களா என்று அல்லாஹ் கேட்கிறார். ஆகவே இம்மை வாழ்க்கையிலே அல்லாஹ் நமக்கு வழங்கிய நியாமத்தான இந்த பொருளாதாரத்தை அல்லாஹ் சொல்லிய பிரகாரமும் எப்படியெல்லாம் நாம் நம்பிக்கை வைத்திருக்கிறோமோ அந்த நம்பிக்கையின் அடிப்படை, யாராவது நம்ம நரகத்துக்கு போக விரும்புவோமா? இவ்வளவு தொழுது, இவ்வளவு நோன்பு வச்சு, ஹஜ்ஜி செஞ்சு எல்லாம் பண்ணி இந்த ஒரு பொருளாதார வணக்கமான ஜக்காத்து சதக்காவை நிறைவேற்றாமல் இருந்தால் அதன் காரணமாகவே நாம் நரகம் போக வேண்டிய நிலை ஏற்பட்டு விடுமே. அதனாலதான் அல்லாஹ் சொல்றான், மௌத்து வர்றதுக்கு முன்னாலே கொடுத்துக்க, மௌத்து வந்த பிறகு கேட்டா நான் அவகாசம் தரமாட்டேன், ரூஹ வாங்கிடுவேன், நீ கொடுக்காதவன் என்று உனக்கு பதிவாயிடும் அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஆகவே அல்லாஹ் வழங்கியதிலிருந்து நாம் தாராளமாக ஈகை செய்யக்கூடியவர்களாக நம்முடைய ஜக்காத்துகளை முறையாக பைத்துல் மாலிலே ஒப்படைத்து அதன் மூலமாக பலரும் பயனடைய செய்யக்கூடியவர்களாக இம்மை மறுமை வெற்றிகளை அல்லாஹ் வழங்கியிருக்கின்ற நியாமத்துகளை கொண்டு அடையக்கூடியவர்களாக வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கிக்கொள்ள வேண்டும் என்று கேட்டு முதல் உரையை நிறைவு செய்கிறேன்.